ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒன்றே குலம் என்ற கவிதை பேழையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே சென்றே புகும் கதி இல்லை நும் சிந்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மினே. படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்கு அது ஆமே. இந்த பாடலை இயற்றியவர் திருமூலர். இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும்: நமன் யமன், சித்தம் உள்ளம், நம்பர் அடியார், படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில், நாணாமே கூசாமல், உய்மின் ஈடேறுங்கள், ஈயில் வழங்கினால். இந்த பாடலுக்குள்ள பொருளை பாருங்கள். இந்த பொருளில் இருந்து கூட சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனதில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் தேவையில்லை. யமனை பற்றிய அச்சம் யாருக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கொஷின் கூட கேட்கலாம். கூசாமல் செல்ல வேண்டிய நல்வழி இதைவிட வேறு இல்லை. உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் இவற்றை நினைத்து ஈடேறுங்கள். படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாடும் கோயிலாகிய உடம்பையுடைய அடியார்களுக்கு சேராது. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். இந்த கருத்தை திருமூலர் கருத்து. இந்த கொஷின் வந்திருக்குதுங்க. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கும் சேரும். இந்த கருத்தை கூறியவர் யார் என்ற ஒரு கொஷினும் வந்திருக்கு. இது திருமூலருடைய கருத்து. நூல்வெளி பற்றி பார்க்கலாம். 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் திருமூலர். இந்த கொஷினும் ஒரு டைம் கேட்டிருக்கிறாங்க. இவர் இயற்றிய திருமந்திரம் 3000 பாடல்களை கொண்டது. எனவே இந்நூலை தமிழ் 3000 என்பர். தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இது 12 திருமுறைகளுள் 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமந்திரம் என்னும் நூலிலிருந்து 2 பாடல்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் இருக்கக்கூடிய மதிப்பீட்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை, நமன்னா யமன். ஒன்றே டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஒன்றே குலம். நமன் இல்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நம்பர்க்கங்கு. Thank you friends.